இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல பித்ரு தோஷங்கள் அடியோடு நீங்க ஆடி அமாவாசை வழிபாடு பற்றி சொல்ல போறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாம கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மிகவும் பயனுள்ள பதிவு மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுகின்றது. அதற்கு காரணம் இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாடும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். அதில் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை. ஆடி முதல் மார்கழி முடிய உள்ள காலத்தில் நம்முடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்மை பார்ப்பதற்காக இந்த உலகத்துக்கு வருகின்றனர். அவர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவிப்பது போலவும் அவர்களை பூமிக்கு வரும்படி அழைப்பு விடுப்பது போலவும் ஆடி அமாவாசை அன்று அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்கின்றது சாஸ்திரம். ஆடி அமாவாசை அன்று நதி கரையோரத்திலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிவிடும் என்று கூறுகின்றன புராணங்கள். இறந்த முன்னோர்களின் மனம் குளிர அன்னதானம், வஸ்திர தானம், பழ வகைகள் தானம் போன்றவற்றை செய்தல் நன்மை பயக்கும். சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதியில் விடலாம் என்று கூறுகின்றனர் அர்ச்சகர்கள். ஆடி அமாவாசை நாளில் தன்னுடைய சொந்த வீடான கடக ராசியில் தாய் காரகன் சந்திரன் தந்தை காரகன் சூரியனுடன் இணைகிறார். சந்திரன் தேய்பிறை நிலையில் இருந்து விடுபட்டு வளர்பிறை நிலைக்கு செல்லும் நாள். தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான கிரகமாக சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலும் கருமக்காரன் என சொல்லப்படும் சனி பகவானுக்குரிய பூச நட்சத்திரத்திலும் இணைந்து இந்த ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை அமைகின்றது. இதனால் இது தனி சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. அமாவாசை பலனாக பித்ரு தோஷங்கள், ஆயுள் விருத்தி, கண்டாகி தோஷம் விலகி ஆயுள் விருத்தி உண்டாகும். பணியில் வரும் தடைகள் அனைத்தும் நீங்கும். அமாவாசை தினமான ஆடி அமாவாசை திதி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 2024 அன்று மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 2024 மாலை 4:42 மணிக்கு முடிவடைகின்றது. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 வரை யமகண்டம் நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபாடு செய்வது சிறப்பானதாகும்.
காகத்திற்கு சாதம் வைப்பது பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதாகும். கர்ம வினைகளால் நாம் எவ்வளவு கீழ் நிலைக்கு இருந்தாலும் அவற்றை நீக்கி வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும் நிலையை கொடுக்கும் என்பதாலேயே காகத்திற்கு அமாவாசை நாளில் உணவு வைக்கப்படுகின்றது. ஆடி அமாவாசை முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரவும் அதன் மூலமான எதிர்கால வெற்றி மற்றும் செழிப்புக்காக அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் வழிபடப்படுகின்றது என்ற இந்த ஆன்மீக பதிவுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.